இன்னைக்கு வந்து நம்ம செர்ரி பழம் வீடியோ செய்ய போறோம். செர்ரி பழம்ன்றது வந்து பேக்கரியில நிறைய யூஸ் பண்ணக்கூடிய பழமாக்கும். பேக்கரியில இருந்து நிறைய பொருள் வாங்கி சாப்பிடும் போது செர்ரி பழம் வச்சு கொடுப்பாங்க, சாப்பிட்டு இருப்போம். செர்ரி பழம் வந்து எந்த செடியில இருந்து காயை பறிச்சு பண்றாங்க அப்படின்றத நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். முதல்ல வந்து தேவையான பொருள் வந்து அந்த காயை பறிக்கிறதுக்கு ஒரு பேசனும் ஒரு கத்தியும் எடுத்துக்கலாம். அந்த காயை வந்து பறிச்சு எடுத்துக்கலாம். இந்த காயோட செடி வந்து உள்ள இருக்கு. இது உள்ள தூந்து போய் பறிச்சு எடுத்துக்கலாம் வாங்க. இதுதான் வந்து செர்ரி பழம் காய். இந்த காய் பேர் வந்து கலாக்காயின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர் வந்து கலாக்காய். நம்ம வில்லேஜ்ல வந்து சொத்தல கலக்கா பழம்னு சொல்லுவாங்க, கழுவிக்காய் பழம்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய பழம் இருக்கு பாருங்க. பழம் காய் எவ்வளவு சைஸா வந்திருக்கு. இதுக்கு தண்ணியும் யாரும் ஊத்துறதில்ல, என்னுமே யாரும் பண்றதில்ல. இந்த செடி வளர்ந்து இவ்வளவு அற்புதமா காய் காய்ச்சிருக்கு. நம்ம வளர்க்குற செடியில கூட இந்த மாதிரி காய் காய்ச்சிருக்காது. எவ்வளவு அழகா காய் காய்ச்சிருக்குன்னு பாருங்க. எவ்வளவு சின்ன செடி, ஒரு 100, 200, 300, 500 காய் காய்ச்சிருக்கு. எவ்வளவு அழகா காய்ச்சிருக்கு இங்க பாருங்க. இதுதான் காட்டு கலக்காவோட பழம். இந்த பழம் பறிச்சா பாருங்க, இந்த மாதிரி பால் வருதுங்க. இதுக்குள்ள எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே இங்க பாருங்க பழம். இதுதான் சொத்தல் கலக்கா பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ள விதை இருக்கு. இது புளிப்பா இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு அந்த கொட்டையெல்லாம் துப்பிடணும். இங்க பாருங்க அந்த பழத்துடைய சாறு. இந்த சாறு வந்து பாருங்க கலர் எப்படி இருக்கு. இது கலர் யார் போட்டாங்கன்னே தெரியல, எப்படி எவ்வளவு அழகா கலரா இருக்கு பாருங்க. இந்த பழத்தை வந்து பறிச்சு சாப்பிட்டோம்ல, அந்த பழத்தை வந்து செர்ரி பழத்துக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க, அது சாப்பிட்றதுக்கு மட்டும்தான். இந்த மாதிரி காயை மட்டும்தான் செர்ரி பழத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி காய் நல்லா வந்திருக்கிற காயெல்லாம் பறிச்சு பறிச்சு இதுல போட்டுக்கலாம். இங்க பாருங்க, இப்படி பறிச்சா வந்து பால் வரும். இந்த பால் வர மாதிரி பறிச்சு போட்டா எல்லா காய்க்கும் வந்து பரவிடும். பால் வந்து எல்லா காய்க்கும் பரவிடும். பரவிடுச்சுன்னா ஒரு மாதிரியா பிசு பிசுவா ஆயிடும். அதனால நம்ம கொத்து கொத்தா அறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இதுல இங்க பாருங்க, இந்த மாதிரி முள்ளு இருக்கும் இந்த செடியில. செடியில முள்ளு இருக்கும் போது பார்த்து நிதானமா பார்த்து பிடிச்சா இருக்கணும். ஏன்னா கையை குத்திரும் முள்ளு. கத்தி வந்து உஷாரா பிடிச்சணும். நல்லா கொஞ்சம் சைஸ் சைஸா பெரிய பெரிய பழமா இருக்கிறதே பார்த்து அறுத்து எடுத்துக்கணும்.
செடியில் இருக்கிறது எல்லாமே பிடுங்கிட்டோம். இந்த சின்ன சின்ன காய் மட்டும் விட்டுருக்கோம், அதனால பிடுங்கல. பெரிய பழத்தை மட்டும் பிடுங்கிருக்கோம். இது இவ்வளோ தான் போதும். இங்க வேற செடியில வந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் இன்னும் கொஞ்சம் பறிச்சு எடுத்துக்கலாம் வாங்க. இங்க பாருங்க, இங்க இருக்க அந்த செடி. இதுல வந்து ஒன்றும் அவ்வளோ இல்லை பழம். இந்த செடியில வந்து ஒன்றும் அவ்வளோ, ஃபர்ஸ்ட் பிடுங்கின செடியில அவ்வளோ பழம் இல்லை. இந்த செடியில கம்மியாக தான் இருக்கு. இந்த செடியில பழம் பெரிய பெரிய பழத்தை மட்டும் ஒரு எவ்வளோ ஒரு 30 பழம் வரமாட்டேங்குது. பறிச்சுட்டு போகலாம். இந்த செடியில வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. ஒரு 20 பழம் தான் கிடைச்சு. பெரிய பெரிய பழம் போதும், பறிச்சுட்டோம். வேற செடிக்கிட்ட போலாம் வாங்க. காய் எல்லாமே இப்போ பிடுங்கி எடுத்துன்னு வந்தாச்சு. இதை வந்து காய் வந்து இந்த தொட்டோட பிடுங்கிக்கிறதெல்லாம் தொட்டு இல்லாமல் இப்படி பிடுங்கி எல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு சுடுதண்ணி வச்சிருக்கோம். சுடுதண்ணியில் வந்து க்ளீனாக கழுவி எடுத்துக்கணும். இல்லைன்னா இந்த பால் இந்த மாதிரி கையை வந்து பங்கு மாதிரி பிடிக்கும். பாரு, இந்த மாதிரி ஒட்டிக்கும். காய் ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கா டேஸ்ட்டு. நெல்லிக்காய் மாதிரி புளிப்புங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு காயும் எடுத்து இந்த மாதிரி லைட்டாக இப்படி கட் பண்ணி உள்ளே இருக்கிற விதையை எடுத்துடணும். உள்ளே வந்து விதை இருக்கும் பாரு, இந்த மாதிரி விதை இருக்கும். இந்த மாதிரி விதையை வந்து வெளியே எடுத்தோம்னா தான் செர்ரி பழம் பண்ணுறதுக்கு இது உள்ளே போய் சர்க்கரை பாகம் ஸ்டாக்கில் நின்னா தான் இனிப்பு வரும். இந்த மாதிரி எடுத்து எடுத்து எல்லாமே போட்டுக்கணும்.
நல்லா கொதிக்கணும். சர்க்கரை பாகு வந்து ஒரு முக்கால் அளவு கரெக்டாக பதமாக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம லைட்டாக கலர் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, கலர் ஆட் பண்ணது எவ்வளோ அழகாக கலராக மாறிடுச்சு. எப்படி இருக்குது சர்க்கரை பாகம்?
நான் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். சொல்.
இந்த மாதிரி சர்க்கரை பாகம் பதமாக இருக்கும் போது காயை எடுத்து உள்ளே போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். எல்லாமே போட்டாச்சு. இப்போ லைட்டாக கிணக்கி விட்டுக்கலாம் இந்த மாதிரி மேலுக்கும் கீழுக்கும். இப்போவே நல்லா கலர் தெரியுது. கிணக்கும் போதே ரொம்ப கெட்டியாக இருக்குது, கிணக்கவே முடியல. நல்லா ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அப்போ தான் சர்க்கரை பாகம்லாம் நல்லா பிடிக்கும். இதில் உள்ள நல்லா தெரியுதா சர்க்கரை பாகம் செவேன்ட்டு? இது வந்து எல்லாமே செரி பழத்துக்குள்ளே போனால் தான் செரி பழமாக மாறும் கலக்கா. நல்லா பதமாக எந்து வந்துருச்சு. இப்போ இறக்கி ஒரு 2 நாள் கழிச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இறக்கி வச்சு 2 நாள் சர்க்கரை பாகத்துல இருக்கணும். எல்லாமே முடிஞ்சு இப்போ எல்லாம் சர்க்கரை பாகத்தில் போட்டாச்சு. இப்போ லைட்டாக ஒரு பழம் மட்டும் எடுத்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம். லைட்டாக புளிப்பாக இருக்குது. நிமிச்ச பதிக்கு எல்லாமே சூப்பர். இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு எடுத்து சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், பக்காவாக இருக்குது. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.